அன்பிற்கினிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
S P M Grand Properties and Builders
உங்களை அன்போடு அழைக்கின்றது. அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனை. S P M Royal Grand Park, V Koot road, கால்நடை மருத்துவமனை, கால்நடை பூங்கா எதிரில், சேலம் விருத்தாசலம் பைபாஸ் சாலை அருகில், தாகந்தீர்த்தாபுரம். ராயல் கிராண்ட் பார்க்கின் சிறப்பு அம்சங்கள்: மனை வாங்கவே எழுபது சதவீதம் கடன் வசதி உண்டு. உடனடி வீடு கட்ட ஏற்ற இடம். உடனடியாக பத்திரப்பதிவு செய்யும் வசதியும் உண்டு. மனைகள் அருகில் பள்ளிகள், மருத்துவமனை, டிடிசிபி அப்ரூவல், ரீரா அப்ரூவல் மற்றும் மரக்கன்று, மின்சார வசதி, ஐம்பது வருட லீகல் டாக்குமெண்ட் இலவசம் மற்றும் முப்பத்தி மூன்று அடி பிரதான சாலை, தனித்தனி வாட்டர் பைப் லைன் வசதி உண்டு. வருகை தாருங்கள் என அன்போடு அழைக்கின்றார்கள். சிறந்த மண்ணியல் நிபுணர்களை கொண்டு நில ஆய்வு செய்த பிறகு இடங்களை வாங்கி மக்களுக்கு மலிவு விலையில் விற்பனை செய்யும் ஒரே நிறுவனம்
S P M Grand Properties and Builders.
வருகை தாருங்கள் என அன்போடு அழைக்கின்றார்கள். குறைந்த விலையில் பல சிறப்பு அம்சங்களுடன் கூடிய வீட்டு மனைகளை வாங்க வருகை தாருங்கள்.
S P M Grand Properties and Builders.
வீட்டுமனை பிரிவுகள் நாமக்கல், சின்னசேலம், we கூட் ரோடு, நெய்வேலி, வடலூர், பண்ருட்டி போன்ற இடங்களில் அமைந்துள்ளது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது எட்டு மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் மற்றும் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று ஆறு ஒன்பது ஒன்பது. வருகை தாருங்கள்.
S P M Grand Properties and Builders.
உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறார்கள்.
S P M Grand Properties and Builders.